உண்மையிலே விசுவாசம்னா அதை சீமானை தான் சொல்லணும். போன 4.5 ஆண்டு காலம் அதிமுக வாங்கின பணத்துக்காக ஸ்டெர்லைட்ல படுகொலைக்கு பேசல, வட மாவட்டங்களில் இறந்த அந்த பெண் கொலைக்கு பேசவே இல்லை, பள்ளியில் நடந்த அந்த பாலியல் வன்கொடுமைக்கு பேசவே இல்லை, விவசாயிகள் டெல்லியில போராட்டத்துக்கு பேசவே இல்லை. அன்னைக்கெல்லாம் அதிமுக கொடுத்த பணத்துக்கு வாய்மூடி கிடந்தான். இன்னைக்கு திமுக கிட்ட பணம் வாங்கினதுக்காக எவ்வளவு விசுவாசமா நடந்துக்கிறான்னா, செந்தில் பாலாஜியும் தனக்கும் ரொம்ப நெருக்கம் இருக்கு அண்ணன் தம்பின்றதும், கலைஞரையும் ஸ்டாலினும் எனக்கு அங்காளி பங்காளி, எங்க அண்ணன் தான், அவங்களுக்கும் எனக்கும் கருத்து வேறுபாடு இருக்கு, ஆனா ஒரு நாள் விட்டு கொடுக்க மாட்டோன்றது, ஆர் ராசாவையும் நேருவையும் தூக்கி வச்சு புகழ்றது. ஏன்னா சோத்தத்தான் தின்றீங்களா சோத்தோட்டு தின்றீங்களான்னு தெரியல. இதுல இடும்பாவரம் கார்த்தியெல்லாம் பத்திரிகை கூட்டத்துல போனா நாய் கத்துறமே கத்துறான். அந்த பத்திரிகையாளர் செய்தியில நெறியாளர் கேட்ட மாதிரிக்க எதுக்கு கப்பு சும்மா தான் இருக்கு, கைப்பிடி மட்டும் சூடா இருக்குன்ற மணிக்க இவங்க இந்த நாய்க கத்தி கூப்பாடு போடுறான்.